hi friends, வணக்கம் and welcome to GV's Creative Home. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks. இந்த வீடியோ பார்த்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எதுக்கு அவசர அவசரமாக இந்த வீடியோ உங்கள் கூட போஸ்ட் பண்ணுறேன்னா, நாளைக்கு வரக்கூடிய ஆடி அமாவாசையோட மூன்றாம் பிறை வந்து ரொம்பவே விசேஷமான நாள். சந்திர பகவானுக்கு உரித்தான நாள் கூட சொல்லலாம். தட்சிணாய காலத்தில் வர முதல் ஆடி அமாவாசையோட மூன்றாம் பிறை நாளைக்கு தான். ஸோ இந்த டே வந்து சந்திர பகவானுக்கு ரொம்பவே விசேஷமான நாள். இந்த நாள் அன்னைக்கு நம்ம சந்திர பகவானை நோக்கி நம்ம பிரார்த்தனை வச்சோம்னா நம்ம லைஃப்பில் இருக்க கடன் பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாமே சார்ட் அவுட் ஆகுன்றது எனக்கு ஒருத்தவங்க சொல்லி இன்றைக்கி நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்க வந்து ரொம்பவே இறை வழிபாடு மிக்க ஒரு பர்சன். அவங்க சொன்னால் நல்லது தான் நடக்கும், நல்ல விஷயத்தை தான் ஷேர் பண்ணுவாங்க. மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அப்படிப்பட்டவங்க சொன்ன விஷயத்தை தான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்க எனக்கு சொன்ன விஷயம், என் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் நடக்கணும், என் லைஃப்பில் வந்து நல்லது நடக்கணும், பண கஷ்டம் வந்து சார்ட் அவுட் ஆகணும், கடன் பிரச்சனையிலேருந்து நான் நிவர்த்தி ஆகி வெளியே வரணுன்றது எனக்கு அவங்க சொன்ன விஷயத்தை இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இதை நான் ஷேர் பண்ணாமலே இருந்திருக்கலாம். பட் என்ன மாதிரி நிறைய பேர் வந்து சிக்கலில் இருப்பீங்க. 5 பேர் பார்த்தா எனக்கு போதாது. அந்த 5 பேர் பண்ணி இதுலேருந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை என்கிட்ட ஷேர் பண்ணால் அது எனக்கு எவ்வளோ பெரிய ஹாப்பியாக இருக்கும். அதனால் மட்டும்தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்கிட்ட சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த சந்திர பகவானோட பிரார்த்தனையை பற்றி என்கிட்ட சொன்னவங்களையே நான் வீடியோவில் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் இன்னும் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கும், நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னேன். பட் ஆனால் அவங்க வந்து அதுக்கு ஒத்துக்கலை. இல்லைம்மா, எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, எனக்கு விருப்பம் இல்லை, என்னோடய முகத்தை நான் வந்து காமிக்க மாட்டேன், வேண்டாம், எனக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்குது, ஸோ அதனால் வேண்டாம்மா, உனக்கு வேணும்னா கூட நீ உன்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோ, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் சொல்கிறது உண்மையான விஷயம்தான். ஸோ அதனால் நான் வந்து டேரெக்டாக வந்து வீடியோவில் வந்து பேச மாட்டேன், நீ வந்து நான் சொன்ன விஷயத்தை கன்வே பண்ணிக்கோன்னு சொன்னதுனால இந்த வீடியோ வந்து அவங்களோட பெர்மிஷனோட உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி இரவு 8:45லேருந்து 9:43 மணி நேரம் வரைக்கும் மூன்றாம் பிறை இருக்குது. அந்த நேரத்தில் சந்திர பகவானை நோக்கி நம்ம இந்த பிரார்த்தனையை பண்ணலாம். 2 ரூபாய் காயின் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அந்த 2 ரூபாய் காயின் உங்களோட வலது உள்ளங்கையில் இருக்கணும். உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு மேற்கு திசையை நோக்கி நீங்கள் நின்றுக்கிட்டோ இல்லை உட்காந்துக்கிட்டோ, கீழே ஏதாவது போடணுன்ற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் நார்மலாக வீட்டில் தரையில் உட்காருவீங்களா அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டோ இல்லை நின்றுக்கிட்டோ ஒரு 5 நிமிடம் சந்திர பகவானே என்னோடய வாழ்க்கையில் இருக்க பண கஷ்டம், கடன் பிரச்சனை இதெல்லாம் வந்து சார்ட் அவுட் ஆகணும், இதுலேருந்து நான் நிவர்த்தியாகி வெளியே வரணும், என் லைஃப்பில் பணம் விரையாகக்கூடாது, பணம் வந்து சேவிங்ஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திர பகவானை நோக்கி நம்ம ஒரு 5 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவருக்கு உரித்தான ஒரு நாம மந்திரம் இருக்குது. அந்த நாம மந்திரத்தை நம்ம வந்து ஒரு 10 நிமிஷமோ இல்லை ஒரு அரை மணி நேரமோ நம்ம வந்து தொடர்ந்து தியானம் மூலயமா வந்து அவரை வேண்டிக்கிட்டோம்னா, அந்த நாம மந்திரம் சொல்லி அவரை வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் நடக்கும்னு அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அது என்ன நாம மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் வம் சந்திர தேவாய வசி வசி, ஓம் ஸ்ரீம் வம் சந்திர தேவாய வசி வசி. அந்த 2 ரூபா காயினை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு சந்திர பகவானை நோக்கி கண்களை இறுக்கமாக மூடி ஒருநிலைப்படுத்தி, நம்மளோட மனசை ஒருநிலைப்படுத்தி ஓம் ஸ்ரீம் வம் சந்திர தேவாய வசி வசின்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷமோ இல்லை ஒரு அரை மணி நேரம், அதிகபட்ச நேரம் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் பண்ணிக்கலாம். அரை மணி நேரம் கழித்து சந்திர பகவான்கிட்ட நான் வேண்டிக்கிட்ட வேண்டுதல் எனக்கு நிறைவேறணும், சந்திர பகவானே என்னோடய பிரார்த்தனையை நான் நிவர்த்தி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி அந்த 2 ரூபா காயின் உள்ளங்கையில் வச்சிருந்த காயினை எடுத்து அப்படியே நம்மளோட பர்ஸில் வச்சுக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட பீரோவில் ஒரு வெள்ளை துணியில் வச்சு மடித்து, அந்த பீரோவில் வெள்ளை துணியில் வச்சு மடித்து நம்மளோட லாக்கரில் வைக்கலாம். நம்மளோட பணம் எங்கே வைப்போமோ அந்த லாக்கரில் வச்சுக்கலாம். இல்லை நகை பெட்டி வச்சுருப்போம்ல, ஒரு தோடு வாங்கியிருப்போம், இல்லை ஒரு ரிங் வாங்கியிருப்போம், அந்த பெட்டி இருக்கும்ல நகை டப்பா, நகைங்களை கூட அந்த 2 ரூபா காயினை வச்சு நீங்கள் பத்திரப்படுத்திக்கலாம். செலவு பண்ணக்கூடாது. அந்த 2 ருபீஸ் காயினை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. அதை பத்திரமா அப்படியே வச்சுக்கணும். அந்த காயின் வச்ச இடத்துல இருந்து நம்மளுக்கு பணம் வரையும் ஆகவே ஆகாது, சேவிங்ஸ் ஆகிட்டே தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அவங்க லைஃப்பில் நடந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு, இந்த பிரார்த்தனையை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் தேவை கிடையாது. நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்ருந்துருக்கலாம், இல்லை தீட்டா கூட இருந்திருக்கலாம், குளிக்காமல் கூட இருந்திருக்கலாம். மனசை ஒருநிலைப்படுத்தி முழு மனதாக நீங்கள் சந்திர பகவான்கிட்ட நீங்கள் வேண்டிக்கிட்டால் அது மட்டுமே போதும். நீங்கள் லேடிஸாக இருந்தால் எனக்கு பீரியட்ஸ் டைம் என்னால் பண்ண முடியாது அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எந்த டைமில் வேணாலும் பண்ணலாம். குளிக்காமல் இருந்தால் கூட பண்ணலாம். ஜென்ஸும் கூட பண்ணலாம். ஜென்ஸுக்குமே எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நீங்கள் ஒருநிலைப்படுத்தி மனசை ஒருநிலைப்படுத்தி மனதார வேண்டிக்கிட்டு அதுவே போதும். நீங்கள் ஒரு அந்த அந்த டைமிங்கில் என்னால் பண்ண முடியல என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. அந்த டைமிங்கில் உங்களால் பண்ண முடியலன்னா ஒரு சாயங்கால வேலை 6லேருந்து 9:43 மணி நேரத்தில் எந்த டைமில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் பண்ணிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் சந்திர பகவானை நோக்கி நீங்கள் வந்து இந்த விஷயத்த பண்ணலாம் அப்படி. ஏன்னா அந்த 8:45 வந்து எனக்கு குழந்தைங்களுக்கு டின்னர் வந்து கொடுக்குற டைம். ஸோ அந்த டைமில் என்னால் பண்ண முடியாதுக்கா அப்படின்னு நான் சொல்லும் பொழுது, சரி அப்படி பண்ண முடியலன்னா ஒரு 6 மணிலேருந்து 9:45 வரைக்கும் நீ எந்த டைமில் ஃப்ரீயாக இருக்கியோ அந்த டைமில் பண்ணிக்கோன்னு என்கிட்ட சொன்னதை இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ யாருமே நாளைக்கு இந்த விஷயத்தை வந்து பண்ணாமல் விட்டுறாதீங்க, பண்ணுங்க. ஏன்னா இந்த விஷயம் பண்ணால் ஒரு நல்லது நடக்கும்னு நம்மளுக்கு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதை பண்ணுறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது, குறைஞ்சும் போயிட மாட்டோம். ஸோ நீங்கள் பண்ணுறது நல்லது தான். நாளைக்கு சந்திர பகவானை நோக்கி இந்த பிரார்த்தனையை பண்ண முடியாமல் போனால் கூட யாருமே வருத்தப்படாதீங்க. நாளைக்கு தவற விட்டிங்கன்னா கூட அடுத்த மாதம் வரக்கூடிய அமாவாசை மூன்றாம் பிறையில் நீங்கள் இந்த பிரார்த்தனையை பண்ணலாம். மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை மூன்றாம் பிறையில் நீங்கள் சந்திர பகவானை நோக்கி இந்த பிரார்த்தனையை வச்சுக்கலாம். ரொம்பவே சிறப்பும் கூட. நாளைக்கு பண்ணுறது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு டே.
ஆடி மாதம்னாலே ரொம்ப சிறப்புமிக்க மாதம் இல்லை. ஆடி மாதமும் தை மாதமும் வர அமாவாசை ரொம்பவே சிறப்புமிக்க அமாவாசை. அதுவும் அதோட மூன்றாம் பிறை வந்து ரொம்பவே சிறப்புமிக்கதாக இருக்கும். ஸோ அதனால் நாளைக்கு பண்ணுறது ரொம்பவே விசேஷமான நாள். நாளைக்கு பண்ண தவறிட்டா கூட நீங்கள் வருத்தப்படாதீங்க. அதடுத்த மாதம் நீங்கள் சந்திர பகவானை நோக்கி இந்த பிரார்த்தனையை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக யாருமே மறக்காமல் இந்த விஷயத்த பண்ணுங்கள். நானுமே நாளைக்கு இந்த விஷயத்த பண்ண போகிறேன். ஸோ எப்படி இருந்ததுன்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் ஏதாவது சேஞ்சஸ் நடக்குதான்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோஸில் எனக்கு இது பண்ணதுக்கப்புறம் என் லைஃப்பில் எந்த மாதிரியான சேஞ்சஸ்லாம் நடக்குதுன்றதையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு யாருமே நாளைக்கு வர அந்த மூன்றாம் பிறையை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆடி அமாவாசையோட மூன்றாம் பிறையை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொன்ன விஷயங்களை சந்திர பகவானை நோக்கி நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் உண்டாகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பக்கத்தில் இருக்கவங்களுக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். ஸோ மீண்டும் இன்ஃபர்மேட்டிவான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.